மதியம் போய் தோசையா? சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். ஆள்னா எல்லாரும் கேட்குறீங்களா? அரவிந்த் குமார் எல்லாரும் கேட்குறீங்களா? சாப்பிட்டோம்ப்பா, சாப்பிட்டோம், எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? ஹாய் சரண்யா, வாங்க மாலாக்கா. இந்த வரேன், போயிட்டு நான் வச்சுட்டு வரேன். வாங்க மாலாக்கா. அப்படியா அரவிந்த் குமார்? மாலாக்கா என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் அக்கா நீங்க சாப் சாப்பிட்டோட நீ என்ன என்ன ப என் நீ என்ன பண்ண? நீ சாப்பிட்டோட நீ என்ன பண்ண? சாப்பிட்டோன்னா தூங்குவேன் கொஞ்ச நேரம். இப்போ எப்படி இருக்க சார்? நீ இருக்கேன்க்கா, நல்லா இருக்கேன்க்கா. உங்க புண்ணியத்தில் நல்லா இருக்கேன். ஆமாம் அக்கா, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் தனசேகரன். நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் மாலாக்கா. என்ன சாப்பாடு இன்னைக்கு? அமாவாசையில் இப்போ தான் விரதத்துக்கு எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு இப்போ தான் தானே. நான் கார்த்திகேயன். அப்படியா? வாங்க கார்த்திகேயன். டுடே ஸ்பெஷல் இன்னைக்கு டுடே ஸ்பெஷல் என்ன அரவிந்த்? இன்னைக்கு வந்து அமாவாசையில் இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு தான். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? புதுசாக வர்றவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு அரவிந்த் குமார், நீங்கள் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பாடு? ச மாலாக்கா என்ன சாப்பாடு? என்ன லில்லி அக்கா லைவை போடுறது இல்லையா? நான் பார்க்குற நேரம்லாம் ஒன்று முடிஞ்சு போகுது. மத்தியானம் சாப்பிட்டதுப்பா, இப்படி எதுக்களிக்குதே. மார்னிங் சாப்பிட்டீங்களா? மார்னிங் சாப்பிட்டேன் அரவிந்த். மார்னிங் சாப்பிட்டு ஈவினிங் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா அரவிந்த்? கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணுங்க, ஓகேவா? வெளிச்சத்தில் ஒன்றுமே தெரியவே மாட்டேங்குது. சாம்பார் சாதம் பா, காலிஃப்ளவர் சில்லி சரண். அப்படியா மாலாக்கா? சூப்பர் மாலாக்கா. அர அர அருண் வாங்க அருண், மாலை வணக்கம். புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மோனி லைவ் போடுறது, லைவ் போடுது. மோனிகா லைவ் போடுறாளா? சரிக்கா சரிக்கா. நீங்கள் மோனி சொல்கிறீங்க, நான் லில்லியக்கான்னு சொல்கிறேன். என்ன பண்ணுறாங்க எல்லாரும்? நல்லா இருக்காங்களா மாலாக்கா? மாலாக்கா I love you. அப்படி அந்த மாலாக்கான்னு வரும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. இரவு ஏழு மணிக்கு சரண். அப்படியாக்கா? ஆமாம், ஏழு மணிக்கு இந்த சார்ஜர் போட்டுறேன்னா அதனால சுத்துறவே யாவுமே வருது இல்லை. அந்த ஏழு மணிக்கு எந்த தானே முடியுது. வாங்க Aravind Kumar. Okay Saranya, I too love to. ஆமாக்கா மாலாக்கா, இந்த மாலாக்கா சொல்லும் போது எனக்கு அந்த இதுதான் வருது. ஹாய் அரவிந்த் கூப்பிட்றாங்க மாலாக்கா. மாலாக்கா இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு அமாவாசை ஸ்பெஷல் சாப்பாடு.